Welcome to Standards YouTube channel.
முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஈரோடு மாவட்டத்திலுள்ள பெருந்துறையில் மஞ்சள் மார்க்கெட் விலையில் இப்போ பார்க்கலாம். பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் அரைவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு பேக். இதில் டோட்டல் லாட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒம்பது. சேல்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது விற்பனை பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தோரு பேக். விரலி மஞ்சள் குறைந்தபட்சம் ஒரு குவிண்டாலுக்கு பத்தாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாயிலிருந்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வரைக்கும். கிழங்கு ஒரு குவிண்டால் குறைந்தபட்சம் ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து பதினாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பது வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.